குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார். தினமும் காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் வந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்தும் பேசிகிட்ருக்குறோம். 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் எல்லாமே பார்த்துருக்கோம், ஓகேங்களா? இந்த உலகம் எப்படி கட்டழியுது, எப்படி மனிதர்கள் இப்போ மோசமான நிலைமைக்கு போகிறாங்க, எப்படி அவங்களுக்குள்ள கெட்ட சக்தி வேலை செய்யுது, எப்படி கெட்ட சக்தி அவங்கள அழிக்குது, எல்லாமே பார்த்துருக்கோம். அவங்கள எப்படி காப்பாற்றுறதுன்னு பார்த்துருக்கோம். காப்பாற்றுற வழியும் செஞ்சுருக்கிறோம். நிறைய பேரை காப்பாற்றியும் இருக்கிறோம். இதெல்லாம் அந்த 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே வருது. அது எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனோன்னா ரிசர்ச் பண்ணி அவ்வளோ உண்மைகளையும் அவ்வளோ சத்தியங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது 35 வயசு வரைக்கும் ஒன்றும் தெரியாது, அதுக்கப்புறம் தான் எல்லாமே தெரியுது. ஆனால் 35 வயசு வரைக்கும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேங்க் ஆஃபீஸராக பேங்க் மேனேஜர்னு சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் எல்லாமே தெரிஞ்சுது. அந்த மாதிரி தான் உலக ஜனங்க இருக்காங்க. எல்லாம் தங்களுக்கு தெரியும், பெரிய ஞானி பெரிய அறிவாளின்னு நினச்சிட்டு முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் அட்டி உத உழும் பாருங்க, அப்போ தான் திரும்புவானுங்க, ஐயோயோ என்ன பண்ணுறதுன்னு. உண்மையே தெரியாது. இந்த உண்மையை சொல்லிக் கொடுக்குற இடம் இது. அதனால் கவனமாக கேளுங்க. ரொம்ப ஆழமாக கேட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனைலாம் காணாமல் போயிடும். ஆழமாக கேட்கணும், நிச்சயமாக இது உண்மை அப்படின்னு கேட்கணும். நிச்சயமாக தெளிவடைஞ்சு கேட்கணும். சும்மா கடமைக்காலாம் கேட்கக்கூடாது. நிறைய பேர் கடமையாக கேட்குறவங்க இருக்கிறாங்க, அதனால் பிரயோஜனமே இருக்காது. நேரடியாக வந்து பேசிட்டு கூட கடமையாக இருப்பாங்க. ஏதோ சும்மா அப்படி வாழ்க்கையில் எப்படி பண்ணலாம், கூடவே வந்து கேட்கலாம், அதெல்லாம் நடக்காது. இது வித்தியாசமான ஒரு விஷயம். இதுதான் உண்மை, இதுதான் வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் பாருங்கள், இந்த உலகத்தில் நீங்கள் அம்மா வயிற்றுலேருந்து வெளியில் வர்ற வரைக்கும் கடவுள் உங்கள் கூட இருக்கிறார். ஆனால் எப்போ இந்த பூமியில் காலை வைக்கிறீங்களோ, எப்போ இங்கே பிறந்து இங்கே வந்து உழறீங்களோ, அடுத்த நிமிஷமே கெட்ட சக்தி உங்கள் தலையில் ஏறிடுறான். எப்படின்னு நினைக்கிறீங்களா? விழுந்த உடனே நீங்கள் எந்த வீட்டில் உழறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இந்த வீட்டில் விழுந்தீங்கன்னா அவ்வளோதான், அவங்க சடங்கு சம்பிரதாயம் அப்படியே வந்து உங்களை மூடிடும். அவ்வளோதான், கெட்ட சக்தி அப்படியே பிடிச்சி தூக்கின்னு போயிடும். கடவுளுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி தூக்கின்னு போயிடும். அதனால் இந்து குடும்பத்தில் பிறந்தால் உடனே அந்த சடங்குல தொடங்கிடுவாங்க. பேர் வைக்கிறது, அப்படி கொடுக்கறது, இப்படி செய்கிறது, அப்படி செய்கிறது, குழந்தை இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், பிரதிஷ்டை பண்ணோம், என்னென்னமோ செய்வானுங்க. செஞ்சு அவ்வளோதான், அவங்கள கடவுள்லேருந்து ரொம்ப தூரம் தூக்கின்னு போயிடுவாங்க. அதே சமயத்தில் கிறிஸ்டியன் வாழ்க்கை, கிறிஸ்டியனில் பிறந்தீங்கன்னு வச்சுக்கலாம், உடனே சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, மாமூலிசம் கொடுப்பாங்க, அது கொடுப்பாங்க, இது கொடுப்பாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். கெட்ட சக்தி தூக்கின்னு போயாச்சு. ஒரிஜினலாக நார்மலாக வந்த குழந்தைய கெடுத்தாச்சு. முஸ்லீமில் பிறந்தால் சொல்லவே வேணாம், அது உடனே அது பண்ணுறது இதை பண்ணுறது சுண்ணத்து பண்ணுறது எல்லாம் பண்ணி அது நாசம் பண்ணிவிடுவாங்க. அதனால் இந்த உலகத்துக்குள்ளே வந்த உடனே கெட்ட சக்தி என்ன பண்ணுறான், அவங்கள கடவுள்கிட்டேருந்து ரொம்ப தூரம் தூக்கின்னு போயிடுறான், ரொம்ப தூரம். இப்போ நம்ம 35 வயசில் எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, ஐயோ நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம் அப்போ தான் தெரிஞ்சுது.
எப்படி தெரிஞ்சுது? கெட்ட சக்தியை ஆடி அடின்னு அடிப்பான். இழுத்துட்டு போய் என்ன பண்ணுவான்? இவரோட பாதுகாப்புலேருந்து இழுத்துட்டு போயிட்டு அடி அடின்னு அடிப்பான். அடிக்க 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 என்ன ஆகும்? கம்ப்ளீட்டாக பீஸ் பீஸாக ஆகிடுவோம். பீஸ் பீஸாக ஆகிட்ட அப்புறம் ஐயோ காப்பாற்றுங்க அப்படின்னு அப்புறம் சாமி கும்பிட்றது, ஓடுறது, பிடிக்கிறது. No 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 no. கிளியராக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா திருப்பி அடி விழாது. இல்லை ஒரு அடி விழுந்துட்டு கொஞ்சம் தப்பிச்சிட்டோம்னு நினச்சி ஓடுனீங்கன்னு வச்சுங்களேன், திருப்பி இன்னொரு பெரிய உருட்டுக்கட்டையை எடுத்துகிட்டு காத்துட்டுக்கிறான். தெரிஞ்சுங்க. அவன் உருட்டுக்கட்டையிலேருந்து தப்பணுன்னா இந்த ஞானத்தை சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அவர் கூட ஒட்டிக்குங்க. பாருங்க, உங்களுக்கும் கடவுளுக்கும் பெரிய ஒரு கேப் அவன் க்ரியேட் பண்ணிடுறான். இழுத்துட்டு போயிடுறான். ஃபுல்லாகவே அவன் தான் நிரம்புறான். அதனால் என்னாச்சு, உங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள கேப்பு ஃபுல்லாகவே அவன் நிரப்பிடுறான். அதனால் என்ன ஆகுது, அவன் பேச்சையே கேட்டு அதிலே தெரிஞ்சிட்ருக்குறாங்க. அதான் உலகத்து மனிதர்கள் கடவுள்கிட்ட வராமல் தெரிஞ்சிட்ருக்குறாங்க. எப்போ நீங்கள் இதை புரிஞ்சு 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 தெளிவடைஞ்சு அதெல்லாம் தள்ளி தள்ளி விட்டு வருவீங்களோ அப்போ நீங்கள் கடவுள் கூட சேருவீங்க. கடவுளுடைய உண்மை உங்களுக்கு கிடைக்கும், சத்தியம் கிடைக்கும், நியாயம் கிடைக்கும், நன்மை கிடைக்கும். எல்லா நன்மைகளும் கடவுளுடைய எல்லா நன்மைகளையும் எடுத்து சந்தோஷமாக வாழ்வீங்க. இல்லாட்டி கடவுள் நன்மை இல்லாமல் வாழ்வீர்கள். அவ்வளோதான் வித்தியாசம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பெரிய வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கு. இதை தெரிஞ்சுக்கணும். இதை தெரியாமல் ஏதோ சாமி பூஜை கும்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லா சடங்கு சம்பிரதாயத்தை பண்ணிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த கேப்பு ஃபில்லே ஆகாது. கடவுள் எங்கேயோ இருப்பார், நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, கேப் அப்படியே இருக்கும். ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் ஒன்று தான், நான் தான் பிறக்க வச்சேன், நான் உங்க கூட தான் இருக்க விரும்பினேன், நீ தான் தூரம் போயிட்ட, திருப்பி நீ வருவதுக்காக நான் காத்துட்ருக்கிறேன் அப்படின்றாரு. ஆனால் நம்ம தயார் இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், நீ அங்கேயே கடை, நாங்கள் இந்த வாழ்க்கையெல்லாம் ஜாலியாக வாழ்ந்துன்னு இருக்கிறோம், நீ வேறு கிட்ட வந்துடாதேன்னு கடவுள்கிட்டே சொல்லிடுறோம். உண்மையாகவே கடவுள்கிட்ட அப்படி தான் சொல்கிறோம். அதனால தான் இந்த மைண்ட் ரினிவல் சரியாக கேர் பண்ணுறதில்ல, வந்து நேரடியாக பார்த்துட்டு கேட்டு போய் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதில்ல. நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இப்படி தான், அதனால தான் இருக்கிறீங்க. ஆனால் சில பேர் வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இப்போ நம்ம ரெட்டியார் பாளையத்துக்கு வந்துட்டோம், செட்டில் ஆகிட்டோம். அதனால் இனிமேல் இங்கே தான். இனிமேல் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு இல்லை, எப்போ வேணால் வரலாம். ஏன்னா ஆஃபீஸ் கம் ரெசிடென்ஸ் ஆகிடுச்சு நமக்கு. அதனால் எல்லாமே இங்கே தான் இருப்போம். அதனால் அதுக்காக ஒரு இடத்துக்கெல்லாம் வர வேண்டிய தேவையில்லை. அதுக்கான இடத்தை நாங்கள் பார்த்து விட்டோம். அதனால் எங்கேயும் வரலாம், நீங்கள் எப்போ வேணால் வரலாம். வர்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி, பட் ஒரு மணி நேரம் முன்னாடி கூப்பிட்டு சொல்லணும். அப்போ தான் நாங்கள் எங்கள் பொசிஷன் சொல்ல முடியும். சடனாக நீங்கள் வந்தீங்கன்னா முடியாது. அதனால் ஒரு மணி நேரம் முன்னாடி கூப்பிட்டுட்டு அப்புறம் வாங்க. நிச்சயமாக வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக விசிட் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இருந்தீங்களோ வாரத்தில் ஒரு நாள் நிச்சயமாக விசிட் பண்ணுங்கள். இல்லாட்டி உங்களால் நிச்சயமாக தாக்கு பிடிக்க முடியாது. நான் சொல்லிட்டேன்.
தாக்கு பிடிக்கவே முடியாது. நீங்கள் நினைப்பீங்க, ஆமாம் கொஞ்ச நாள் தெரிஞ்சு என்னத்த பார்க்கலாம் அப்படின்னு போனீங்கன்னா திருப்பி அடி வாங்குவீங்க, அவ்வளோதான். அடி வாங்காமல் இருக்கணும்னா நிச்சயமாக இந்த உண்மைகளை தெரிந்து கொண்டு பலப்பட்டு பெரிய காரியம் செய்யுங்க. கேப்பை ஃபில் பண்ணுங்கள், கெட்ட சக்தியை ஓட்டிடுங்க, நிச்சயமாக கடவுளோட இணைந்திருங்கள். அதனால் எப்போ வரீங்கன்றதை ஒரு மணி நேரம் முன்னாடி ஃபோன் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அது வரைக்கும் இந்த மெசேஜ் கேட்டே இருங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.